Doctor Muruga Ganapathi, BS MS MD Siddha DM BL, Salem மாவட்டம் ஜலகண்டபுரத்தில் பிறந்து அரசு சித்த மருத்துவக் கல்லூரி பழனி, அரசு சித்த மருத்துவக் கல்லூரி சென்னை, அரசு சித்த மருத்துவக் கல்லூரி திருநெல்வேலி, உலகத் தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம் சென்னை, அரசு சட்டக் கல்லூரி கோயம்புத்தூர் என சித்த மருத்துவம் மற்றும் ஓலைச்சுவடி தொடர்பான படிப்புகளை இத்துணை கல்லூரிகளில் பயின்றுள்ளார். தமிழ்நாடு மற்றும் கேரளாவில் சிறந்த மருத்துவமனைகளில் பணிபுரிந்துள்ளார். கடந்த 29 ஆண்டுகளாக சித்த மருத்துவத்தில் அனைத்து நோய்களுக்கும் சிறந்த மருந்துகளை வழங்கி குணமாக்கி வருகின்றார். சித்த மருத்துவம் தொடர்பான ஓலைச்சுவடி ஆய்வுகளை மேற்கொண்டுள்ளார். பல கல்லூரிகள், பள்ளிகளில் சொற்பொழிவும் மாற்றியுள்ளார். சித்த மருத்துவர்கள் முன்னேற்ற சங்கத்தின் தலைவராக உள்ளார். சித்த மருத்துவம் மற்றும் சித்த மருத்துவர்கள் வளர்ச்சிக்காக தொடர்ந்து மத்திய மாநில அரசுகளிடம் குரல் கொடுத்து வருகின்றார். பல இலவச சித்த மருத்துவ முகாம்கள் நடத்தியுள்ளார். பல்வேறு இதழ்களில் சிறப்பு கட்டுரைகள் எழுதியுள்ளார். யூடியூப் சேனல்களில் சித்த மருத்துவம், சித்தர்களின் வாஸ்து இது தொடர்பாக உரையாற்றியும் வருகின்றார். மருத்துவ மாநாடுகளில் கட்டுரை வழங்கியுள்ளார். எளிய மக்களும் சட்ட விஷயங்களை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கோடு சட்ட ஆலோசனைகளை வழங்கி வருகின்றார். சித்தர்களின் வாஸ்து தொடர்பான ஆலோசனைகளை வழங்கி வருகின்றார். அதிக ஆரோக்கியம் மற்றும் அதிக ஆயுள் கொடுக்கும் சித்த மருத்துவத்தினை உலக மருத்துவமாக மாற்ற முயற்சிகளையும் எடுத்துக்கொண்டு வருகின்றார். உயர் திரு டாக்டர் முருககணபதி அவர்களை சமூக சேவகராக தேர்ந்தெடுத்து அகஸ்கரா விருது வழங்குவதை பெருமையாக எண்ணுகிறது தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா.